வைக்கிற கேள்வினா, அண்ணா கருணாநிதியை விட காமராஜர் பெரியவரா அப்படின்னு கேட்காங்க. அதுதான்
ஆமா, பெரியவர் தான், அப்படிதான் பெரியவர் தான், எல்லாருமே போற்றக்கூடிய மனிதராக தான் வாழ்ந்தாரு. நல்லா சரளமா இங்கிலீஷ் பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் வந்து ஏழ்மையா வாழ்ந்தவருக்கு இருந்ததுனால தான் இந்திரா காந்தி ஒரு பக்கம், ஒரு நேரு போன்ற ஒரு தலைவர்கள் முன்னாடி கால் மேல் கால் போட்டு தைரியமா தன்மானத்தோட வாழ்ந்து மறந்த மனிதர். இன்னைக்கு அந்த மாதிரி இல்லையே. அந்த மாதிரி வாழ்ந்த மனிதர் வந்து இன்னைக்கு வந்து trichy siva பேசுவது வந்து ரொம்ப கொச்சத்தனமா கேவலமா இருக்கு. இன்னைக்கு நான் போட்டோ காட்டவா? கூகுள்ல நீங்க திருச்சி சிவான்னு போட்டா யாரு கூட போட்டோ வருதுன்னு நான் காட்டவா? அப்படி இருக்கும்போது எப்படி நீ இது பர்சனல் லைஃப் ஆகும்? நீங்க பர்சனல் லைஃபா வந்து நீ காமராஜர் ஐயா வந்து ஏசியில தான் வாழ்வாரு, இப்படி கையை பிடிச்சி கெஞ்சினாருன்னு சொன்னதெல்லாம் எந்த விதத்துலங்க ஏத்துக்க முடியும்? அதை அவர் மன்னிப்பு கேட்கணும், பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகம் நடவடிக்கை எடுக்கும். அவருக்கு வந்து குறைந்தபட்சம் அவரோட பதவியிலிருந்து பதவியில இப்ப அஜித்குமார் இறந்த அஜித்குமார் திருநெல்வேலி அந்த திரும்புவனத்துல சேர்ந்தவர், அவர் நாடார் சமுதாயத்தில்.
திருப்புவனம்.
இப்ப அதுவே இன்னும் முடியல, அந்த பிரச்சனையே இன்னும் முடியாத பட்சத்துல இப்ப இவர் ஒரு பிரச்சனையை நாடார் சமுதாயத்தை சேர்ந்த காமராஜரை பற்றி இழிவா பேச.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு சான்றோர் மக்கள் கழகத்தின் தலைவர் Sadha Nadar அவர்களை சந்தித்து திருச்சி சிவாவின் காமராஜர் குறித்து சர்ச்சை பேச்சு குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
trichy siva பேசின பேச்சு வந்து இப்போ பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு எல்லா இடங்கள்லையும். காங்கிரஸ் கட்சியினரும் சில இடங்களில் பேசுகிறாங்க. இந்த பேச்சு வந்து திமுக சில இடங்கள்ல வந்து திமுக ஆதரிக்கக்கூடியவங்க சரியானதான்னு பேசிட்டு இருக்காங்க. அவர் வந்து வருத்தங்கிறதை விட விளக்கம் அளித்து பேசியிருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், நல்ல ஒரு விஷயம் கேட்டுக்குங்க. காமராஜர் ஐயாவோட பிறந்தநாள் 123வது பிறந்தநாள் மிக சிறப்பான முறையில் தமிழகம் எங்கும் கொண்டாடப்பட்டது. ஏன் இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டது. அதிகப்படியாக நாடார் சமுதாயம் கொண்டாடினாங்க. இந்த வேளையில காமராஜர் ஐயா வந்து ஏசியில தான் தங்குவார், இது கலைஞரே சொல்லியிருக்காரு எங்கிட்ட, அதுவும் அவர்கிட்ட சொன்னதாகவும் அவர் trichy siva சொன்னது வந்து எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. இது கண்டிக்கத்தக்கது. ஏன்னா இதுவரைக்கும் நம்ம கேள்விப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எளிய மனிதர், ஏழை எளியவர்களுக்காக வாழ்ந்த மனிதர், எந்த இடத்துலையுமே படங்கள்ல கூட வந்துச்சு.
எளிய மனிதர்
ஏன்னா நம்ம அவரோட வாழ்ந்த காலத்துல நான் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம கேள்விப்படுறோம், பாட புத்தகங்கள்ல பார்க்குறோம். இன்னைக்கு காமராஜர் ஐயாவோட பிறந்த நாளை நம்ம எங்க கொண்டாடுறோம்? அவர் சிலைக்கு மாலை போடுறது மட்டுமா பண்றோம்? கிடையாது. இன்னைக்கு கல்வி நிறுவனங்கள், பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய விஷயமே அவர் இப்படி ஒரு வாழ்ந்த மனிதர், வெறும் பாக்கெட்ல வெறும் 150 ரூபா பணத்தையும் நாலே நாலு கதர் சட்டையும் வேட்டி மட்டும்தான் வச்சிருந்தாரு. எந்த இடத்துலையும் அதிகப்படியான அரசு வாகனங்களையோ அரசுக்கு உட்பட்ட பொருட்களையோ உபயோகப்படுத்தாத ஒரு மாமனிதர், நலத்திட்ட உதவிகளை கொண்டு வந்தார். 14,000 பள்ளிக்கூடங்களை கட்டியவர். இளமை காலத்தை 9.5 வருஷம் சிறைச்சாலையில இருந்தவர். அதை ஒன்று புரிஞ்சுக்கணும். இவர் மாதிரி இந்த இளமை காலத்துல இவர் எங்க இருக்கிறாரு? trichy siva எங்க இருக்கிறார்? யார் கூட இருக்கார்? ஆறு மடியில படுத்திருந்தார். நீங்க எல்லாம் சமூக வலைத்தளங்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. சசிகலா புஷ்பா என்ற ஒரு பெண்மணி, அவங்களும் ஒரு எம்பியா இருந்தவங்க, அவங்க மடியில படுத்திருக்கிற மாதிரி சமூக வலைத்தளங்களை போட்டோ வருது இல்ல?
இல்ல, அதெல்லாம் அது அவங்க தனிப்பட்ட விவகாரம்.
என்ன தனிப்பட்ட ஒரு விஷயம்? அப்ப தனிப்பட்ட விஷயத்தை நான் பேசக்கூடாதுன்னா நீ வந்து காமராஜர் அவதூறு பரப்புற மாதிரி நீங்க பேசிருக்க கூடாது. சொல்றது புரியுதுங்களா? என்ன உனக்கு என்ன, உங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சார், உங்களுக்கு என்ன சார் தகுதி இருக்கு? எந்த விதத்தில் நீ பேசுறீங்க? நீங்க ஒரு எம்பிங்கனால என்ன வேணா பேசிடலாமா? நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒரு எம்பியா இருக்கிறீங்க, நீங்க மாநில துணை பொதுச் செயலாளராக இருக்கீங்க. இதே கர்ம வீரர் காமராஜரை பெருந்தலைவர் பெருந்தலைவர் பெருந்தலைவர்னு சொன்ன நம்ம கருணாநிதி அவர்கள் தெரியுங்களா, முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களே வந்து காமராஜர் அவர்களே வந்து அவதூறா பேசுனது கிடையாது. அதே சமயத்துல மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றார்? அவர் ஒரு மகத்தான தலைவர், நீங்க அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க, அறிக்கையா கொடுக்குறாங்க. ஆனா இவர் வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தவர், இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு எந்த ஒரு பெண்வாடையும் இல்லாத, இல்லற வாழ்க்கை இல்லாம தன் வாழ்நாள் முழுவதையும் இந்த தமிழ் மக்களுக்காகவும் இந்த தமிழ் மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் போராடிட்டு இருந்த நம்ம காமராஜர் ஐயா பற்றி எப்படி பேசலாம்? அவரு என்ன அருகதை இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, அவர் சொல்றது என்ன, கருணாநிதி அவர்கள் சொன்னதா சொல்றாரு. நானே ஒரு காணொலியில பார்த்தேன்.
சரி
கருணாநிதி அவர்கள் இப்படியே தான் பேசியிருக்காரு. அவர் வந்து கடைசி நேரத்துல திமுக ஆட்சி காலத்துல இருக்கும்போது அவருக்கு வந்து உடம்புல வந்து சில பிரச்சனைகள் இருந்துச்சு, அதனால நாங்க அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா வந்து கருணாநிதியே பேசியிருக்காரு.
சரி, கருணாநிதி அப்படி பேசினார்னு சொல்றீங்க, கரெக்ட், நான் ஏத்துக்கிறேன். ஏன்னு சொல்றேன்னா அவர் எதிர்கட்சியா இருந்தார், புரியுதுங்களா? அப்ப வந்து அப்படிதான் பார்த்தோம்னாலுமே நீங்க கருணாநிதி என்ன பேசினார் தெரியுமில்ல? நான் முன்னாடியெல்லாம் வந்து எருமை தோள்களை வந்து நம்ம ரஷ்யாவுக்கு நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணோம், இன்னைக்கு எருமையவே அனுப்பி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசினார். அது மட்டுமா பேசினார்? என்னென்னமோ காமராஜரை பற்றி அவதூறா அவங்களும் பேசியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. அப்போ எதிர்கட்சியா இருந்தாங்க, இவங்க ஆளுங்கட்சியா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவர் காங்கிரஸ் தோக்கும் போது அவர் வந்து இந்த நாட்கள் நீங்க இருக்கும் உட்கார்ந்த இடத்துல நான் உட்கார மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார் காமராஜர் ஐயா அவர்கள். அந்த மாதிரி சூழல் இருக்கும் பொழுது எமர்ஜென்சி அறிவிக்கிறாங்க. எமர்ஜென்சியில இந்திரா காந்தி அவர்களை போய் பேசிட்டு வர்றாரு ஐயா அவர்கள். இந்த கட்டத்துல எமர்ஜென்சி காலத்துல எல்லாரும் ஒரு அணியில நிக்கணும்னு சொன்னது உண்மை, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நீங்க தான் வந்து எல்லாம் பண்ணணும்னு சொன்னதெல்லாம் பொய், அது பொய்.
அதுதான் மறுபடியும் சொல்லிருக்காருல்ல, வந்து அதாவது நான் விட்டு சென்ற பணிகளை திமுக கருணாநிதி அவர்கள் வந்து செய்யணும்னு சொல்றதெல்லாம் வந்து அவர் சொல்லியிருக்காரு.
அது ஏன் காங்கிரஸ் செய்யாதா? காங்கிரஸ் கூட தான் இருந்தார், காங்கிரஸ் அணியில தான் இருந்தார் அவரு. அது காங்கிரஸ்ல யாரும் செய்ய மாட்டாங்களா? அது அப்படிலாம் அவர் சொல்லலை, அது இவங்க திரிச்சு சொல்றாங்க. அது உண்மை இல்லை. கருணாநிதி அவர்கள் வந்து காமராஜர் ஐயா அவர்களை வந்து நல்லா தான் பேசியிருந்தார். ஆனா ஒரு சில இடத்துல இந்த எலெக்ஷன் டைம்ல இப்படியெல்லாம் வந்து இவரை பற்றி அவரும் அவரை பற்றி இவரும் வந்து பேசுறது உண்மை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லை, எல்லாமே சும்மா வதந்திக்காகவும் இந்த இவரு சொன்ன இவர் கையை பிடிச்சி பேசுன மாதிரி trichy siva சொல்றதெல்லாம் பொய்.
காமராஜர் ஐயா அவர்கள் ஓரணியில திரண்டு நம்ம வந்து இந்த எமர்ஜென்சி காலத்தை நம்ம எப்படியாவது முடிக்கணும்னு சொல்லி இந்திரா காந்தி அம்மையாட்ட பேசி வருத்தம் தெரிவிச்சாங்க. என்னால் இதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், படிக்கிறோம், சரிங்களா? அந்த மாதிரி சூழல்ல இன்னைக்கு வரைக்கும் காமராஜர் ஐயாவோட ஆட்சி தான் கொண்டு வரணும்னு சொல்லி இந்த மு.க. ஸ்டாலின் ஐயா முதல்வர் அவர்களே சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமியை சொல்றாங்க, பாஜக அண்ணாமலையை சொல்றது என்ன விஷயம் சொல்றாங்க, காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும்.
எல்லாருமே காமராஜர் ஆட்சி
அப்படி ஒரு நல்லவரா இல்லாம அவர் இந்த மாதிரி வாழ்க்கை ஒரு எப்படி சொல்றது ஆடம்பரமா வாழ்ந்திருந்தாருன்னா எப்படி இந்த விஷயத்த சொல்ல போறாங்க? 9 வருஷம் தான் பண்ணாரு, ஆட்சி புரிஞ்சாரு, ஆட்சியில இருந்தாரு. அப்படி இல்லையே, இவரு கருணாநிதி 9 ஆண்டு காலம் மட்டுமா இருந்தாரு, ஜெயலலிதா அம்மா 9 ஆண்டு காலம் மட்டுமா இருந்தாங்க. ஏன் அவங்க ஆட்சியில கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் அவங்க கட்சிக்காரங்களே சொல்லலையே? அப்போ காமராஜரையே எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா முழுக்க முழுக்க trichy siva பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு கூட திருச்சி சிவாவை கண்டிச்சு திருப்பூர்ல நாடார் சங்கங்கள், என்னோட சங்கம் உட்பட அனைவரும் போராட்டத்துல இருக்கிறாங்க, களத்துல நிக்கிறாங்க. எதுக்காகன்னு சொன்னா காமராஜரை அப்பளக்கற்ற ஒரு மாமனிதன், ஒரு அவ்வளோ ஒரு தெய்வமா மதிக்கிற ஒரு கடவுள் போன்ற இருக்கக்கூடிய ஒரு மாமனிதரை அவதூறா பேசுறது எந்த விதத்தில் நியாயம் இல்லை. அதுவும் trichy siva போன்ற ஆட்கள், trichy siva போன்ற ஒழுக்கமற்ற மனிதர், அவர் நல்ல ஒரு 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 எந்த விதத்திலையும் நேர்மையான மனிதர் கிடையாது. அதுவும் இல்லாம தன்னோட பர்சனல் லைஃபே வந்து கேவலமா இருக்கிற ஒரு லைஃப். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் காமராஜர் ஐயாவை பற்றி பேசுறது மிகப்பெரிய தப்பு. வருத்தம் மட்டும் இல்லை, பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு சொல்லி.
இல்லை, இதே போல வந்து திமுக ஆதரிக்கக்கூடிய இணையதளங்கள்ல இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன எழுதுறாங்கன்னா, முதல்வரே வந்து இதை பத்தி பெருசா நீங்க டிஸ்கஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாப்ல ஸ்டாலின் அவர்களே. ஆனா அதையும் தாண்டி சில இணைய ஊப்பிகள் என்ன எழுதுறாங்கன்னா, காமராஜருங்கிற எளிய மனிதருங்கிற பர்னிச்சரை உடைக்கணும், இதுதான் சரியான நேரம், trichy siva சரியா தான் பேசியிருக்காருன்னு சொல்லி பேசுறாங்க.
trichy siva சரியான பேசியிருக்காருன்னா அவர் ஒரு முட்டாள்தனமா மனநலம் பாதிக்கப்பட்டு பேசியிருக்காரு. அதுக்கு கூட போற இப்படி பேசுறவங்களாம் அதே மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. காமராஜர் ஐயாவை பிடிக்காதவங்க இந்த உலகத்துல யாருமே, எதிரிக்கு கூட பிடிக்கும் காமராஜர் ஐயாவை. அந்த அளவுக்கு அவர் வாழ்ந்துட்டு போயிருக்காரு. இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்லயே ஒரே தலைவருக்காக நலத்திட்ட உதவிகள் பள்ளி பேனா ஸ்கூல்ல போய் ஒரு புத்தகம் கொடுக்குறாங்கன்னா ஐயாவின் பிறந்த நாளுக்கு மட்டும்தான் பண்றாங்க. மாற்று ஜெயலலிதா பிறந்த நாளுக்கு கொண்டு போய் ஸ்கூல்ல போய் நலத்திட்ட உதவிகள் யாரும் பண்றது கிடையாது. கருணாநிதி போய் அப்படி இறந்த மனிதர் அவருக்கும் போய் யாரும் பண்றது கிடையாது. ஆனா
இல்ல, அவங்க வைக்கிற கேள்வின்னா, அண்ணா கருணாநிதியை விட காமராஜர் பெரியவரா அப்படின்னு. அதுதான்.
ஆமா, பெரியவர் தான், அப்படிதான் பெரியவர் தான், எல்லாருமே போற்றக்கூடிய மனிதராக தான் வாழ்ந்தாரு. அண்ணாவே போற்றக்கூடிய மனிதராக தான் வாழ்ந்தாரு. நேருக்கே வந்து ஆலோசனை வழங்கியவர் தான் காமராஜர் ஐயா. இந்திரா காந்திக்கே வந்து பிரதமர் ஆக்குறதே காமராஜர் ஐயா.
அவரே என்ன சொல்றார், நீங்களே பிரதமர் ஆயிருக்கலாம், நீங்க வந்து நீங்க இன்னொரு ஆளை கை காட்டுறீங்கன்னு சொல்லும் போது கூட வடக்கன் வந்து நம்ம சொல்றதை கேட்பா, ஆனா நம்ம களத்து நம்ம சிஎம் ஆனா அதை ஏத்துக்க, பிரதமர்னா ஏத்துக்க மாட்டான்னு ஐயாவே சொல்லியிருக்கார். அவ்வளவு முற்போக்கு சிந்தனையோட வளர்ந்தவர். என் நல்ல அறிவு, படிப்பு மட்டும்தான் அவருக்கு இல்லையே ஒழிய நல்லா சரளமா இங்கிலீஷ் பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் வந்து ஏழ்மையா வாழ்ந்தவருக்கு இருந்ததுனால தான் இந்திரா காந்தி ஒரு பக்கம் ஒரு நேரு போன்ற ஒரு தலைவர்கள் முன்னாடி கால் மேல் கால் போட்டு தைரியமா தன்மானத்தோட வாழ்ந்து மறந்த மனிதர். நேர்மை இல்லைன்னா அது இருந்திருக்காது. இன்னைக்கு மோடி எங்க வந்துருன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி எங்க குனிகிறார் பார்க்கணும். நீங்க தலைவர் சீட்ல உட்காந்துக்கிறாங்க. இன்னைக்கு காமராஜர் அப்படியா? இன்னைக்கு அந்த மாதிரி இல்லையே. அந்த மாதிரி வாழ்ந்த மனிதர் வந்து இன்னைக்கு வந்து trichy siva பேசுவது வந்து ரொம்ப கொச்சத்தனமா கேவலமா இருக்கு.
இல்லை, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ உங்களை போன்ற நாடார் சங்கங்கள் தான் அதை வந்து தீவிரமாக வந்து காமராஜர் பேசினதுக்காக வந்து கண்டித்து போராடுறீங்க, அதை பயங்கரமாக எடுத்துகிட்டு போறீங்க.
ஆமா,
ஆனால் காமராஜரை தலைவராக ஏற்றுக்கொண்ட காங்கிரஸ் கட்சி இதை பற்றி பெருசாக ஒன்றும் அவங்க
அவங்க கூட்டணியில இருக்கிறதுனால ஒரு மென்மையா போறாங்க. அதுவும் இல்லாம முதல்வர் வந்து என்ன சொல்லிட்டாரு, இது ஒரு பெருசா எடுத்துக்காதீங்க, அவர் ஒரு நல்ல மனிதர், அவர் வாழ்ந்து நல்ல மகத்தான தலைவர், அவரை பற்றி நீங்க பேசக்கூடாதுங்கிறத வந்து ஒரு கண்டன பதிவு மாதிரி அவர் முதல்வர்களும் சொல்லியிருக்காரு. இவரு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா இது இந்த அது கடந்து போறதுக்கு நாங்க அவரோட பேர பிள்ளை எங்களால முடியல. அப்படி அவர் பேசிட்டு போனாலும்
இல்லை, அவர் தான் விளக்கம் அளிச்சிட்டாரு, ஏன் நீங்கள் தொடர்ந்து அதை எடுத்துகிட்டு போறீங்க?
ஏங்க ஒரு பேசி என்ன வேணா பேசலாம், அதை கேட்டுட்டு போயிட முடியுமா? அப்ப நான் அவர் பேச நீங்க கேட்டீங்கல்ல, அவர் பர்சனல் லைஃபை ஏன் இழுக்கிறீங்க? பர்சனல் லைஃபை எதுக்குப்பா சமூக வலைத்தளங்கள் வருது? நான் என் பொண்டாட்டி பத்தியோ என் குழந்தைகளை பத்தி பேசினா தான் அது பர்சனல். ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்துட்டு நீங்க வந்து அவங்களும் ஒரு எம்பியா இருந்தவங்க தான், புரியுதுங்களா? அவங்களும் ஒரு எம்பியா இருந்தவங்க தான். இன்னைக்கு நான் போட்டோ காட்டவா? கூகுளில் நீங்க திருச்சி சிவான்னு போட்டால் யாரு கூட போட்டோ வருதுன்னு நான் காட்டவா? அப்படி இருக்கும்போது எப்படி நீ இது பர்சனல் லைஃப் ஆகும்? நீங்க பர்சனல் லைஃபா வந்து நீ காமராஜர் ஐயா வந்து ஏசியில தான் வாழ்வாரு, இப்படி கையை பிடிச்சி கெஞ்சினாருன்னு சொன்னதில் எந்த விதத்துலங்க ஏத்துக்க முடியும்? அவரோட புகழ், அதுக்கு புகழை கலங்க ஏற்படுத்தணுங்கிறதுக்காகவே இதை மாதிரி பேசுறது.
இல்லை, எதுக்கு அவரோட புகழை கலங்க விளைவிக்கணும்?
ஆமாங்க, காமராஜர் ஐயாவை கலங்கப்படுத்தணும். காமராஜர் ஐயா அப்படி இல்லை, கருணாநிதி அது மாற்றத்தை கொண்டு வரணும்னு தான் திமுக வந்து trichy siva வந்து முதல்வர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒரு அடுத்தது எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணுங்கிற அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள் இருக்கும்ல. அப்போ வந்து திமுகவுக்கு இப்போ ஏதோ ஒரு விதத்துல நம்ம பேசினா சரியா போகணும்னு நினைச்சு அவரு ஆப்படிச்சுக்கிட்டார், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ இதில் என்ன, இப்போ ஏற்கனவே கேட்டதான், இப்போ நீங்கள் விளக்கம் அளிச்சிட்டாரு, திரும்ப திரும்ப இப்போ என்னதான் அவர் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
நான் அவர் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். சும்மா நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ அறிக்கை கொடுத்துட்டு போறதெல்லாம் ஆகாது. பத்திரிகையாளர்ல வர வச்சு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய பேரடியை விட போகுது இப்போ. ஏன்னா நாடார்கள் யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. எந்த ஒரு சமுதாய தலைவர்களுக்கும் பிறந்தநாள் விழா ஐயாவுக்கு கொண்டாடுற மாதிரி கொண்டாடுறது இல்லை, தீபாவளி மாதிரி கொண்டாடுறான். தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஐயாவோட பிறந்தநாள் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். இதே கொங்கு மண்டலத்திலையும் சிறப்பாக கொண்டாட நேரத்தில் நான் எங்களுக்கு 15ஆம் தேதி எங்களுக்கு அனுமதியே இல்லை. அனுமதி மறுக்கப்பட்ட போதும் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி ஐயாவோட பிறந்தநாள் நாங்கள் கொண்டாடுறோம். ஏன் கொண்டாடுறோம்? ஐயா மேலே இருக்கிற எங்களுக்கு மரியாதையும் சரி, அவரோட எங்கள் சமுதாயத்தில் பிறந்துட்டாருங்கிற ஒரு சந்தோஷத்தில் பெருமையில் நாங்கள் இந்த கொண்டாட்டத்தை நம்ம கொண்டாடுறோம். இன்னும் நான் பல பேட்டிகளை சொல்லியிருக்கேன், நாடார் சமுதாயம் தான் அவரை கொண்டாடுறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. காங்கிரஸ் நீங்களே சொல்றீங்க காங்கிரஸ் இது பெருசாக எடுத்துக்கலையே, மற்ற நாடார் சங்கம் தான் பண்ணுதுன்னா அப்புறம் ஏற்றுக்கணும்ல. நாடார் சங்கம் எல்லாரும் தான் கொண்டாடுறோன்னு சொல்றாங்க. ஆனால் இப்போ பாருங்க, அவருக்கு அவரோட பேருக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது நாடார் சங்கம் தான் குரல் கொடுக்குது ஒழிய எந்த ஒரு பெருந்தலைவரும் பெரிய கட்சி தலைவர்களும் குரல் கொடுக்கல, எதிர்கட்சிகளும் குரல் கொடுக்க கிடையாது. அப்படி இருக்கும்போது எங்கள் சமுதாய தலைவராக இல்லாமல் அவர் பொதுவாக வாழ்ந்த தலைவர்னு அவரை பார்த்துருக்கணும். இதே trichy siva அவர்கள் வந்து காமராஜரை பற்றி பேசும்பொழுது யோசிச்சு பேசணும். அவர் ஒரு கவிஞருங்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் பற்றாளருங்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இப்படிலாம் நடந்துக்கலாமா? அவரோட தகுதிக்கு இதெல்லாம் தேவையா? சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு என்னோட வயசுக்கு நான் அவரை பிடிச்சி நான் திட்டுறதுக்கு காரணம் எங்க ஐயா தான். உண்மையை நான் பேச வேண்டிய சூழல் ஏற்படுது. அவரோட பர்சனல் லைஃப்பை நம்ம பேச வேண்டிய சூழல் ஏற்படுது. இதே திராவிட முன்னேற்ற கழகம் முதல்வர் அவர்கள் சிறப்பான முறையில் ஆட்சி பண்றாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேல நல்ல மதிப்பு வச்சிருக்கோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த trichy siva மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஏன் எடுக்கல?
இல்லை, அதான் நீ இப்போ நடவடிக்கை எடுக்கலைன்னா, இப்போ அவர் மன்னிப்பு கேட்கல, இல்லை நடவடிக்கை எடுக்கல,
மன்னிப்பு கேட்கணும். அவர் வந்து மாநில துணை பொதுச் செயலாளர் இருந்து நீக்கணும். ஒரு ஒரு சரியான முறையில
நீக்கலைன்னா நாடார் சங்கங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க?
மிக இன்னைக்கே போராட்டம் நடந்துட்டு இருக்குங்க. திருச்சி சிவாவை எதிர்த்து திருப்பூர்ல மாநகராட்சி முன்னாடி சான்றோர் மக்கள் கழகம், திருப்பூர் நாடார் சங்கம், கொங்குமண்டல நாடார் கூட்டமைப்பு, காமராஜர் மக்கள் பேரமைப்புன்னு சொல்லிட்டு அனைத்து சங்கம் சேர்ந்து 2000க்கும் மேற்பட்டவங்க மிகப்பெரிய போராட்டத்தை இன்னைக்கு முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இப்ப லைவ்ல போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழல் இருக்கு, புரியுதுங்களா? இது தமிழகம் எங்கும் நடக்கும். அதில் அவர் மன்னிப்பு கேட்கணும், பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகம் நடவடிக்கை எடுக்கணும். அவருக்கு வந்து குறைந்தபட்சம் அவரோட பதவியிலிருந்து பதவி இழப்பு.
இல்லை, அப்படி பண்ணலைன்னா தேர்தலில் எதுவும் நீங்கள் பிரதிபலிப்பீங்க?
எனக்கு இப்போ வந்து காமராஜர் ஐயாவை பிடிச்ச அனைவருமே வந்து திமுக காரனா இருந்தாலும் கூட காமராஜரோட ரசிகரா இருப்பான். நீங்க நடிகர்களுக்கு தான் ரசிகர் பார்த்துருப்பீங்க, ஆனா காமராஜருக்கு மட்டும்தான் ரசிகர்களா இருக்காங்க, ரசிகர்களா இருக்கிறாங்க. நான் அவரை கும்பிட்றதா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை அவரை வந்து அவரோட பேரை பச்சை குத்திக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயம் காமராஜருக்கு நடந்திருக்கு. இப்போ திமுக காரனா இருந்தா என்ன யோசிப்பா? ஏப்பா திமுக இருந்துட்டு இவன் இப்படி பேசுறான், இந்த ஆள் மேலே யாருமே நடவடிக்கை எடுக்கல, எப்படி இவங்களுக்கு ஓட்டு போடுறதுன்னு சொல்லிட்டு மறைமுகமாக மாற்றி போட்டு போயிடும். ஐயா மேலே அவ்வளோ பற்று உள்ளவங்க இருக்கிறாங்க. அப்படி அப்படி அதனால தான் பின்னடைவு ஏற்படுங்கிற தேர்தல் ரீதியாக 2026 தேர்தல் வருது. இந்த டைம்ல இந்த மாதிரி பேச்செல்லாம் எடுக்கலாமா?
சிந்திச்சு பேசணும்ல. அப்போ ஒரு
ஆனா நீங்க அப்படி தேர்தலில் நான் எந்த கேள்வியும் கேட்டேன்னா, தேர்தலில் வந்து அவங்களுக்கு திமுகவுக்கு பின்னடைவு வரும், நாடார்கள் பத்தி பேசும்போது இந்த மாதிரி பின்னடைவு வரும்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆனா அவங்க நாடார்களோட பிரதிநிதியை வந்து கனிமொழி வச்சிருக்காங்கல்ல, அப்ப கனிமொழி தானே, கனிமொழியை வச்சு இதெல்லாம் சால்வ் பண்ணிடுவாங்கல்ல ஒரு நாடார்கள் வச்சு.
நான் என்னங்கிறேன்னா, நான் அந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணியே நான் போக விருப்பம் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கனிமொழி அக்கா நாடாருங்கிறதுல ஒரு சிலருக்கு மாற்று கருத்து எங்க ஆளுகளுக்குள்ளே இருக்கு. புரியுதுங்களா?
இல்ல அப்படிதானே வந்து திமுக ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
அது
நாடார் குறித்து எது பேசினாலும் கனிமொழி அவர்களை தானே முன்னிறுத்துறாங்க.
அது அவன் கரெக்டுங்க. கனிமொழி அக்கா வந்து நாங்கள் வந்து நான் நாடாராக ஏற்றுக்கிறேன். ஒரு சிலர் வந்து ஏற்றுக்கிறது கிடையாது, அதில் முரண்பாடு இருக்குது. ஆனால் இப்போ அஜித்குமார் இறந்த அஜித்குமார் திருநெல்வேலி அந்த திரும்புவனத்தில் சேர்ந்தவர், அவர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். இப்போ அதுவே இன்னும் முடியல, அந்த பிரச்சனையே இன்னும் முடியாத பட்சத்தில் இப்போ இவர் ஒரு பிரச்சனையை நாடார் சமுதாயத்தை சேர்ந்த காமராஜரை பற்றி இழிவாக பேசும்போது இப்போ இதெல்லாம் பின்னடைவு தானே. ஆல்ரெடி அது எதிர்கட்சிகள் கூட்டணி கட்சிகள் வந்து திமுகவத்தை திட்டிட்டு இருக்கான், பேசிட்டு இருக்கான், ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குமா இதை பற்றி அரசியலாக்குறாங்க. ஏன் இப்போ வந்து அனில் குஞ்சுகள் கூட அதை அரசியலாக்க பார்க்குது, புரியுதுங்களா? ஆர்ப்பாட்டங்கிற பேர்ல அந்த அஜித்குமாருக்கே நாங்க தான் பாதுகாப்புன்னு ராஜபவன் ஒரு தற்கொலை பேசுது, புரியுதுங்களா நான் சொல்றது? அப்போ அதுக்கெல்லாம் வழிவகுக்கிற மாதிரி தான் இது இருக்கு. அப்போ இந்த நிர்வாகிகள் சரியான முறையில் பேசணும்ல, திமுக நிர்வாகிகள் கரெக்டாக இருக்கணும்ல. இதுக்கு முதல்வர் தான் கண்டனத்தை தெரிவிக்கணும், முதல்வர் தான் சொல்லணும்.
இப்போ இன்னொரு இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விஷயத்துல trichy siva மேட்டர்ல வந்து எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. குறிப்பா எடப்பாடியிலேருந்து, சீமான்லேருந்து, அண்ணாமலையிலேருந்து எல்லாமே அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டாங்க. விஜய் அவர்கள் தரப்புலேருந்து எதுவுமே வேணா கொள்கை தலைவர்கள்ல
அவன் ஒன்றும் எழுதி கொடுக்கல, எழுதி புஷியானது எங்கேயாவது வெளியே போயிருப்பார்.
அது இல்லை. ஏன் நினைக்கிறேன், இப்போ திருச்சி இப்போ அஜித் மேட்டருக்கு விஷயத்துக்கு அவங்க வந்து போராடினாங்க. அது மாதிரி ஏன் கொடுக்கல, ஏன் வந்து அவர்
அதைத்தாங்க விஜய் கட்சிக்கு எங்க அவர் அரசியல் தலைவரா? அவர் எங்கேயோ பாவம், அவர் எங்கேயாவது இருந்திருப்பாரு.
அப்படிதான் அவர் தலைவர் தானே சார், தவெக கட்சியோட தலைவர் தானே சார்.
ஏங்க அவரு நைட்டில் எங்கேயாவது வேற எங்கேயாவது இருப்பார். அவர் ஒரு பார்ட் டைம் ஜாப்பு, அந்த பார்ட் டைம் ஜாப்புங்கிறனால இப்போதைக்கெல்லாம் அரசியல் பேச முடியாது.
பார்ட் டைமா எல்லாம் யாராச்சும் கட்சி தொடங்குவாங்களா சார்?
ஏங்க கொள்கை தலைவருக்கு எங்கே போய் மாலை போட்டார்? காமராஜர் ஐயாக்கு எங்கே மாலை போட்டார்? பனையூரில் அவர் அலுவலகத்தில் இருக்கிற ஒரு சிலையில கொண்டு ஒரு மாலை போட்டு தூங்கி எந்திரிச்சு வந்து மாலை போட்டு போட்டு போயிட்டார். அவர் எங்கே பொது வழியில் காமராஜர் ஐயாவை போய் நேரில் ஒரு படைகளோடு வந்து மாலை போட்டுட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு இந்த 2026 தேர்தலில் நான் ஆகிய விஜய் ஆகிய நான் காமராஜரை அமைப்போம்னு சொல்லி பேசினாரா? இந்த திமுக ஒழிப்போம்னு சொல்லி பேசினாரா? எதுவும் கிடையாது. அவர் ஒரு வட்டத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கார். இது ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி அரசியல் அவருக்கு. இப்போ ஜனநாயக ஷூட்டிங்ல கீது இருப்பார்னு நினைக்கிறேன். இந்த டைமில் ஒரு அறிக்கை கொடுக்குறக்கோ இது பண்ணுறக்கோ புஸ்ஸி ஆனந்த் எதுவும் எழுதி கொடுத்துருக்க மாட்டார். எழுதி கொடுத்தா தானே ஒரு அறிக்கையாக கூட முடியும். இல்லை ஏதாவது அவங்க ஆளுங்க ஏதாவது ஒருத்தனுக்காவது மூளை இருந்தால் பரவாயில்ல, எல்லாமே தற்கொலை, ஒருத்தர் கூட வாயை திறக்கல.
புரியுதுங்களா? ஏதோ ஒன்று பேசணும்னு பேசிட்டாங்க. இது கண்டனத்தை தெரிவிக்காத காரணம் அதுதான். தெரிய எழுதி கொடுக்குறக்கு ஆள் இல்லை.
இல்லை, அவங்க தொடர்ந்து ஆனால் இயங்கிட்டே வராங்கல்ல. அஜித்குமார் விஷயத்துக்கு நீங்கள் நாடான்னு சொன்னீங்க, அதுக்கு நேராக போய் வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்து எங்கள் சென்னையில் வந்து ஒரு போராட்டம்லாம் அறிவிச்சு எல்லாம் பண்ணார்ல.
அங்கே போய் செல்ஃபி எடுத்துட்டு வந்து எல்லாரும் போறாங்கன்னு போனா அப்படி எல்லாரும் போறாங்க, நம்மளை எங்கேயும் வெளியே வரலன்னு சொல்லிட்டாங்க, அதனால நாமளும் போய் ஒருக்கா போய் செல்ஃபி போட்டு வந்துடும்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாங்க.
இல்லை, ஒரு முக்கியமான ஒரு தலைவராக இருந்தால் மாறி.
சரி, இதுக்கு முன்னாடி 24 பேர் இறந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் சாரி கேட்கலையே, சார் சிஎம் சார்னு கேட்டார்ல. இவரோட மாநாட்டில் 7 பேர் இருந்தாங்களே, இவர் ஏன் சாரி கேட்கல, நிதி கொடுக்கல, நீதி அவன் வழங்கி கொடுக்கல, நிதியாவது கொடுத்துருக்கணும்ல, குறைந்தபட்சம் ஒரு நிதி கொடுத்துருக்கலாம். மாநாட்டில் விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டில் 7 பேர் இறந்து போறாங்க. இந்த மாநாட்டுக்கு வந்த தொண்டை, அவங்க பாசையில சொன்ன போனா அவங்க ரசிகர்கள், அந்த ரசிகர்களுக்கு இந்த விஜய் அவர்கள் என்ன பண்ணார்? அந்த ரசிகர்களை சரி மதிச்சு அணி மதிச்சு ஒரு பொதுக்கூட்டம் போடும் போதோ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும் பொழுதோ ஏதாவது ஒரு அடுத்த மாநாடு போட போறீங்க, அதுல வந்து அவங்களோட நினைவஞ்சலிக்கு ஒரு அஞ்சலி மலர் அஞ்சலி செலுத்தி இருக்கலாம்ல. அந்த 7 பேர்த்தோட போட்டோ வச்சு உன்னோட மாநாட்டுக்கு வந்து தான் ஏன் செத்து போனா, உன்னோட மாநாட்டுல இருந்து தானே செத்து போனா. அப்படி இருக்கும்போது உன்னை பார்க்க வந்து செத்து போனவனுக்கு உன் தொண்டனுக்கு மரியாதை கொடுக்க வக்கு இல்லை. நீ 24 பேர்த்துக்கு சாரி கேட்க சொல்லி ஸ்டேஜில் பேசுற, எழுதி கொடுத்ததை சாரி தான் முக்கியமா? அப்ப நீதி வேண்டாம், சாரி சிஎம் கேட்டாருன்னா போதுமா? 24 பேர் இப்பதான் இந்த காலகட்டத்தில் இந்த 3 வருஷம் நீ அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் செத்தாங்களா? அப்ப அதுக்கு முன்னாடி நீ எங்க போன? இதே விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடி எங்கப்பா போன? நீ முதல்ல உன் முதுகுக்கு பின்னாடி இருக்கிற அழுக்க தொட, உங்ககிட்ட இருக்கிற அழுக்க தொடைக்கணும். 7 பேர் செத்து போனதுக்கு உனக்கு நிதி கொடுக்க வக்கு இல்லை, அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு வக்கு இல்லை. நீ வந்து சிஎம் கேட்கிற 24 பேர்த்த ஏன் வந்து நீ வந்து சாரி கேட்கலன்னு கேட்குறீங்க? சாரி தான் முக்கியமா? அவங்களுடைய என்ன ஆர்ப்பாட்டத்தில் எந்த மாதிரி கோரிக்கைகள் வச்சிருக்கணும், உடனடியாக தீர்வு ஏற்படுத்தணும். உடனே இங்கே வந்து நீதிமன்றம் கூட உடனே கையில் எடுத்து குறுகிய காலத்துக்குள்ள ஒரு 5 மாத காலத்துக்குள்ள ஒரு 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 6 மாத காலத்துக்குள்ள இதுக்கு தீர்ப்பு வழங்கணும், அவங்களுக்கு தண்டனை வழங்கணும், அதுக்கு நீதி வேண்டும்னு கேட்டிருந்தா அது பரவாயில்ல. ஏன் சார் 24 பேருக்கு நீங்க சாரி கேட்கல, இந்த அஜித் குமாருக்கு ஏன் சார் நீங்க வந்து இதை பண்ணல? என்ன சார் இது? எழுதி கொடுத்ததை வச்சு பேசிக்கிட்டு 3 நிமிஷம் ஒரு தலைவன் பேசுவானா? ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சு ஒரு 10,000 பேர் 20,000 பேர் வர்றான், அங்கே ஃபுல்லாக சேதப்படுத்துறான். அந்த அணில் குஞ்சுகள்லாம் மரத்தில் ஏறி உட்காந்துட்டு வா வான்னு கத்திட்டு இருக்குது குரங்கு மாதிரி. இவனுங்க இங்கே ஒரு பக்கம் நின்றுக்கிட்டு அதை வச்சு அரசு கொலைங்கிறான், அரசு கொலை நியாயமானதாகவும் இருக்குங்கிறான். என்னங்க இந்த ஆளுகளுக்குலாம் என்னங்க அறிவு இருக்குது, என்னங்க மூளை இருக்குது, புஸ்ஸி ஆனந்துக்கு என்னங்க இருக்குது? அந்த ராஜமோகன் சொல்றான், அந்த அஜித்துக்கேன்னு எங்க போய் எங்கடா முடிச்சு போடுறீங்க? அஜித் விஜய் இங்கேயுமா போய் பாலிடிக்ஸ் பண்ணுவீங்க? சினிமால தான் வந்து அதை பண்ணீங்க. அந்த ஆள் எங்கேயோ வந்து கார் ஓட்டிக்கிட்டு அவரோட தன்னோட வேலை உண்டு தான் உண்டு இருந்துட்டு அதிகப்படியாக என்னோட அரசியலே ஓட்டு போடுறதான்னு சொல்லிட்டு பாவம் அவர் பாட்டுக்கு எங்கேயோ இருக்கார். அவரை கொண்டு போய் எங்கடா போய் முடிச்சு போடுறீங்க? அந்த அஜித்துக்கே பாதுகாக்கணும். முதல்ல உங்ககிட்ட இருந்து தான்டா அந்த ஆளுக்கு விஜயை பாதுகாக்கணும். உண்மையாலுமே 6 மாசத்துல ஒரு 60% ஜோக்கர் ஆயிட்டாங்க. விஜய் ஜோக்கர் ஆக்கியாச்சு. அந்த மாதிரி சூழல் தான் போயிட்டு இருக்கு. இன்னும் 6 மாச காலத்துல முழு ஜோக்கரா விஜயை பார்க்கலாம். இவனுக்கு 6 தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே ஜோக்கர் ஆக்கி உட்கார வச்சிருவானுங்க.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ தொடர்ந்து தமிழ்நாட்டில் நிறைய சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கும்போது, பெரியார் குறித்த சர்ச்சைகள், இது மாதிரி காமராஜர் குறித்த சர்ச்சைகள்லாம் வரும்போது விஜய் கிட்டேருந்து எந்த வார்த்தையும் வர மாட்டேங்குது, இந்த அறிக்கையும் வர மாட்டேங்குது. அது வந்து அவர் வந்து எதனால அவர் வந்து பயப்படுறாருன்னு நினைக்கிறீங்க?
அவருங்களா? அவர் அரசியல் கண்டே பயப்படுறார், கூட இருக்கிற 4 பேர்த்துக்கண்டே பயப்படுறார். உண்மையாலுமே சொல்கிறேன், அவர்னால வந்து அரசியலுக்கு அன்ஃபிட். ஏங்க, ஒரு நடிகரை ஆரம்பித்து அவங்க அப்பா வந்து ஒரு 4 படத்தை ஓனாக தயாரித்து, அதுக்கப்புறம் 5வது படம் 6வது படம் 7வது படம் ஹிட் ஆகி ஒரு 100க்கு மேற்பட்ட படங்கள் நீங்கள் நடிச்சிருக்கீங்க. 60க்கு மேலே படங்கள் நடிச்சிருக்காரு. 25 வருஷம் பிடிச்சது இவர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. கரெக்டா? இப்போ எடுத்தோடனே சிஎம் ஆயிட முடியுமா? உன்னால பத்திரிக்கையாளரே சந்திக்க முடியலைங்க. உங்க கூட 1 to 1 Vijay உட்காருவாரா? நான் கேட்குறேன், அங்க இருக்கிற நிர்வாகிகள் உட்காந்து பேசுறதுக்கு தகுதி இருக்கா? முழிக்கிறானுங்க. கூட இருக்கிறவன் அந்த அந்த லயோலா மணியில முழிக்கிறான், பைத்தியம் முடிச்ச மாதிரி. அவன் கேட்குற கேள்வியும், இப்போ திமுக காரங்க கேட்குற செந்தில்வேலு அவர் கேட்குற கேள்விக்குள்ள பதில் சொல்ல முடியாது. பேந்த பேந்த முழிக்கிறான் அவன். ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியாது. ஊழலாச்சு ஊழலாச்சு ஏதோ ஒன்றை கற்று வச்சுட்டானுங்க. ஊழலுங்கிற ஒரு நிதம் மட்டும் வேடை கட்டு வச்சுக்கிட்டு இந்த ஊழலாட்சி ஒழிப்போம். சரி, 3 வருஷத்துக்கு முன்னாடி ஊழல் எங்கே போச்சு? அதுக்கு முன்னாடி அதிமுக ஆண்டுச்சுல, அப்போ ஊழல் இல்லையா? ஏன் அப்போ கண்டிக்க நீ வரல? அப்போ கேட்டால் நான் நடிகனாக இருந்தேன். இப்போ என்ன பண்ணுற? இப்போ நடிகராக இருக்கிறீங்க, கொடுக்குற அறிக்கை படிக்கிறீங்க, அந்த அறிக்கை கூட சரியாக விட தெரிய மாட்டேங்குது. எது எதுக்கு அறிக்கை விடணும்? ராமதாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க, இன்னைக்கு காலையில் சிஎம் அவர்கள் இந்த அறிக்கையை விடுறாங்க, இந்த சிஎம் அவர்கள் இது வந்து இதை பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கு முந்தின நாள் வந்து இதை நிறைவேற்றணும்னு சொல்லி ஒரு அறிக்கை வரும் ராமதாஸ் கிட்ட இருந்து. அந்த அளவுக்கு ஷார்ப்பாக நோட் பண்ணிட்டே இருப்பாங்க, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும். அரசியலுங்கிறது அதுதான், புரியுதுங்களா? இன்னைக்கு அன்னைக்கு அஜித்குமார் கூட குரல் கொடுத்த ஏன் காமராஜர் கொள்கை தலைவருக்கு இப்போ வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி அறிக்கை விடல? குற்றுக்கணும் இல்லை, தெரியாதுங்க, தெரிஞ்சா தானே விடுவாங்க.
இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.